TASMAC ஊழலுக்கு எதிராக பாஜகவினர் போராடுவதை வரவேற்கிறேன்னு சொல்லி thirumavalavan பேசுறாரு. இதே வார்த்தையை நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருந்தாருன்னா ரெண்டு ஒரே டோன்ல இருக்குன்னு சொல்லி அதை வந்து பாஜக பார்த்தீங்களா பாஜக பி டீம் இப்படி ஒரே மாதிரி பேசுறான்னு சொல்லி நம்மளே பேசியிருப்போம். ஆனால் இன்னைக்கு திருமா பேசினாருன்ற பொழுது அது வேற மாதிரியான, அவர் வந்து பொது பிரச்சனைக்கு போராடுறாங்க, அதை நம்ம வரவேற்கிறோன்ற மாதிரி ஒரு டோனுக்கு போறது இது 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 இரட்டை வேடம் மாதிரி தெரியல.
அந்த அடிப்படையில் தான் தலைவர் சொன்னாரு, வெறும் ரசிகர்களாக, வெறும் ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் எங்களுக்கு தேவையில்லை, வெறும் ஆட்டு மந்தைகளாக இருக்கக்கூடிய ஆட்கள் எங்களுக்கு தேவையில்லை.
கடந்த காலத்துல திருமா பேசின ஒரு
கேப்டன் விஜயகாந்த் முதல்வரானால் thirumavalavan முதல்வரானால் தான் பொருள்.
விஜயகாந்த் என்ன அரசியல்ல அவர் என்ன செஞ்சுட்டு, அரசியலுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சார்? நடிகராக தானே இருந்தார் அவர். விஜய் திமுகவை எதிர்க்கிறாரு, அதனால நாங்கள் விஜய் எதிர்க்கிறோங்கிறத தாண்டி வேற என்ன காரணம் இருக்கு நீங்க விஜய் எதிர்ப்பாரு?
இல்ல, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சும் சரி இப்பவும் சரி அவரை நாங்கள் வந்து வாழ்த்துறோம், இன்னும் அவர் வளரணும்னு சொல்றோம். நீங்க வந்து திமுகவை எதிர்ப்பதற்காக வந்து அவர் நாங்க வந்து எதிர்க்கல. உடனே நேரடியா நடிகரா வந்து நடிகருக்காக வந்து நாங்க வந்து பண்ண பிரச்சாரம் இல்லை அது.
சரி, இல்லை இப்போ இதை இதுக்கு என்ன பதில் சொல்றேன்? கமலஹாசன் அவர்களுக்கு கமலஹாசன் அவர்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு thirumavalavan. இவர் என்ன சமூக பணி செஞ்சார்? இப்ப விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, ஓகே. இவங்க என்ன செஞ்சாங்கன்ட்டு நீங்க
இல்லை இல்லை, அவரை வந்து தேர்வு செய்யறதுக்காக நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணல. திமுக செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் மக்கள் மத்தியில் வந்து போராட்டங்களை நடத்துகிறோம், மறியல் நடத்துகிறோம். எத்தனையோ எங்களுக்கும் வந்து
டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்க செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க அந்த செய்தியை. இது சம்பந்தமா விசிக என்ன அவங்களோட கருத்து என்ன?
ஜனநாயகன் என்ற அந்த படப்பிடிப்பு இடைவெளிகளெல்லாம் வந்து அவர் வந்து குரல் கொடுப்பது.
இல்ல, அப்படி இடைவெளியில பேசக்கூடிய விவகாரத்துல தான் நீங்க இவ்வளவு கடுமையான விமர்சனம்லாம் வைக்கிறீங்க. திமுக தவெக எதிர்க்குது, நாம் தமிழர் கட்சி தவெக எதிர்க்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் போற இடத்துலலாம் மேடையில ஏதாவது ஒரு லைன்ல சேர்த்து விட்டு போயிடுறாங்க. நடிகர் ஆரம்பிச்சிருக்கார் கட்சி, நேத்து வந்தவர் காலாவதியான நடிகர்னு சொல்லி பேசுறீங்க. இப்படி எல்லா கட்சிகளுமே தவெக எதிர்க்கும் பொழுது உங்களோட குரல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திரு இளஞ்சேகுவேரா அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
விழுப்புரத்தில் நடந்த இந்த மாநில அந்தஸ்து கிடைக்கப்பட்டதுக்கான ஒரு மாநாடு நடத்துகிறாங்க விசிகா, அவங்க கட்சி நடத்துகிறாங்க. நடத்தும் பொழுது சம்மந்தமே இல்லாமல் ஒரு நடிகர் கட்சி தொடங்கிவிட்டால் ஆட்டு மந்தை போல் அவர் பின்னால் செல்லும் இளைஞர்கள் திருமாவளவனுக்கு தேவையில்லை, அத்தகைய இளைஞர்களை வெளியேற்றுவதுதான் கட்சிக்கு சிறப்பு, சினிமா கவர்ச்சியில் இளைஞர்களை திசை மாற்ற முடியாதுன்னு சொல்லி திருமா பேசுகிறாரு. வன்னியரசும் இதே மாதிரி அடித்து ஒரு அடி அடிக்கிறார் தவெகவை, பேரை சொல்ல, ஆனால் போகிற போக்கில் அடிச்சு விட்டு போகிறார். இந்த மாநில அந்தஸ்து கிடைச்சதுக்கும் இவங்களை விமர்சனம் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தம்?
இந்திய தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை பெற்ற ஒரு மாநில கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் பரிணாமம் பெற்றிருப்பதை கொண்டாடக்கூடிய வகையில் தான் விழுப்புரத்தில் நடந்த அந்த மாநாடு. அதாவது இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பேத்கரிய கோட்பாட்டோட, ஒரு தலித் அடையாளங்களோடு இருக்கக்கூடிய அல்லது தலித் அடையாளங்கள் இந்த சமூகம் சொல்லக்கூடிய ஒரு அடையாளத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அம்பேத்கரிய கோட்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்திய அளவில் இப்போ மூன்றாவது கட்சியாக, தென்னிந்திய அளவில் பார்த்தீங்கன்னா முதல் கட்சியாக. இது வரைக்கும் எத்தனையோ தலித் தலைவர்கள் இங்கே உருவாகி இருக்கிறார்கள். ஆனால் தென்னிந்தியாவில் ஒரு அம்பேத்கரிய அமைப்பு, ஒரு கட்சி தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இந்திய அளவில் வந்து மூன்றாவது கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இது சாதாரணமாக பார்க்கலாம் எல்லாருக்குமே. ஆனால் இந்திய வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய மைல்கல், இது ஒரு பெரிய சாதனை. இந்த கட்சி, இந்த தலைவர் எங்களுக்கு கொடுத்திருக்க மிகப்பெரிய பரிசு என்பது நீங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் கொள்கை அடிப்படையில், கோட்பாட்டு அடிப்படையில் இத்தனை நாள் இருக்கக்கூடிய இந்த சனாதன கட்டமைப்புகளெல்லாம் தகர்த்து பொது நீரோட்டத்தில் நாங்கள் கலந்து பொது நீரோட்ட கட்சிகளோடு நாங்கள் பங்கெடுத்து பங்கேற்று எங்களுடைய பங்களிப்பையும் செலுத்தி ஒரு ஆணை தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய பாதை, எவ்வளவு பெரிய சாதனை என்பது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில தான் இந்த கட்சி கொள்கை அடிப்படையில் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அடிப்படையில் மிகப்பெரிய சாதனை புரிந்து வரக்கூடிய ஒரு கட்சி. அந்த அடிப்படையில் தான் தலைவர் சொன்னாரு, வெறும் ரசிகர்களாக, வெறும் ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் எங்களுக்கு தேவையில்லை, வெறும் ஆட்டு மந்தைகளாக இருக்கக்கூடிய ஆட்கள் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய கொள்கை அடிப்படையே நீங்க பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை தான். இந்த தலைமுறை தியாகம் செய்யட்டும், அடுத்த தலைமுறை நாடாளட்டும் சொல்லிட்டு தான் எங்க தலைவர் வந்து கொண்டு வந்தாரு. ஆரம்பத்துல வாய்க்கரிசியை போட்டுக்கொண்டு தான் இந்த இயக்கத்தையே தொடங்கின கட்சி இந்த கட்சி. எனவே இது நூத்துக்கு நூறு வீதம் உண்மைதானே. ரசிகர் மன்றமோ ரசிகர் பட்டாளமோ எங்களுக்கு தேவையில்லை, கொள்கை வீரர்கள் போராளிகள் தான் இந்த கட்சிக்கு தேவைன்னு சொன்னோம். அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு.
கடந்த காலத்தில் திருமா பேசின ஒரு
சிலர் கேட்கிறார்கள், மக்கள் நல கூட்டணியில் திருமாவளவனை முதல்வராக முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை என்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், கேப்டன் விஜயகாந்த் முதல்வரானால் thirumavalavan முதல்வரானால் தான் பொருள்.
விஜயகாந்த் என்ன அரசியல்ல அவர் என்ன செஞ்சுட்டு, அரசியலுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சார்? நடிகராக தானே இருந்தார் அவர்.
அவர் வெறும் நடிகராக மட்டுமே நான் வரும்போது வந்து நாங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கோம். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட நாங்கள் பல விமர்சனங்கள் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் நாங்கள் விமர்சனம் பண்ண மாதிரி வேற யாரும் விமர்சனம் பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணியிருக்கிறோம். ஆனால் விஜயகாந்த் மக்கள் வந்து அவர் பல பத்தாண்டுகள் வந்து வேலை செஞ்சு மக்கள் பணியில் பல போராட்டங்களை வந்து மாநாடுகளை போராட்டங்களை வந்து முன்னின்று நடத்தி மக்களோடு மக்களாக நின்று அவர் களத்தில் வந்து வேலை செஞ்ச பிறகுதான் மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் வந்து அவரோட கைகோர்க்க முடிந்தது. கைகோர்க்க அந்த காலத்தில் தான் நான் வந்து அவர் வந்து முதல்வர் வேட்பாளராக எங்களுடைய மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நாங்கள் வந்து பண்ணி அப்போ பண்ணது. இது உடனே நேரடியாக நடிகராக வந்து நடிகருக்காக வந்து நாங்கள் வந்து பண்ண பிரச்சாரம் அல்ல அது.
சரி, இல்லை இப்போ இதை இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க? கமலஹாசன் அவர்களுக்கு கமலஹாசன் அவர்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு thirumavalavan. இவர் என்ன சமூக பணி செஞ்சார்? இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, ஓகே. இவங்க என்ன செஞ்சாங்கன்ட்டு நீங்க
இல்லை இல்லை அவரை வந்து தேர்வு செய்யறதுக்காக நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணல.
இல்லை இல்லை அவங்களுக்கு ஒரு தேர்தல் பிரச்சாரம்
எங்களை தேர்வு செய்வதற்காக வரும்போது இந்த மக்களால் கலை உலகத்தால் அவர் கலை உலகத்தில் வந்து உலக நாயகன் என்று போற்றக்கூடிய அவர் வந்து நமக்கு வந்து ஆதரவு தரும்போது இது வந்து கலை உலகத்தின் நாயகன் வந்து தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து பண்ணல. மக்கள் போராட்டத்தில் மக்கள் போராளியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை வந்து தேர்வு செய்வதற்காக ஆதரவு கொடுக்கும்போது உலக நாயகன் கலை உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் எங்களை ஆதரிக்க வந்திருக்கிறார். இதனால் அவர் ஆதரவு பெற்ற சின்னம் இந்த பானை சின்னம்னு வந்து போட்டிருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை. அப்போ உங்க நீங்க சொல்ல வரதை வச்சு பார்க்கும் பொழுது விஜய் திமுகவை எதிர்க்கிறாரு, அதனால நாங்கள் விஜய் எதிர்க்கிறோங்கிறத தாண்டி வேற என்ன காரணம் இருக்கு நீங்க விஜய் எதிர்ப்பார்?
இல்லை, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சும் சரி இப்பவும் சரி அவரை நாங்கள் வந்து வாழ்த்துறோம், இன்னும் அவர் வளரணும்னு சொல்றோம். நீங்க வந்து திமுகவை எதிர்ப்பதற்காக வந்து அவர் நாங்கள் வந்து எதிர்க்கல. திமுகவை இன்னும் தீவிரமாக எதிர்க்கணும். அவர் உண்மையாவே வந்து அவர் வந்து அரசியல் எதிரி அப்படின்னு சொன்னா பட்டும் படாம தொட்டும் தொடாம அவர் வந்து எங்கேயோ பனையூர்ல வந்து உட்கார்ந்து கொண்டு அடிக்கடி வந்து அவர் வந்து ஜனநாயகன் என்ற அந்த படப்பிடிப்பு இடைவெளிகளெல்லாம் வந்து அவர் வந்து குரல் கொடுப்பது.
இல்ல, அப்படி இடைவெளியில பேசக்கூடிய விவகாரத்துல தான் நீங்க இவ்வளவு கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கிறீங்க.
அதான் அந்த இடை இடைவேளையில கூட இல்லை இடைவேளையில கூட வந்து அவர் திமுகவை மட்டுமே அவர் எதிர்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்.
உங்களை போன்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே அடிக்கிறீங்க.
கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்லிட்டு அரசியல் எதிரி வந்து திமுகன்னு சொல்லிட்டு திமுகவை மட்டுமே அவர் வந்து சாடுவது என்பது வந்து ஒரு பெரிய வியப்பா இருக்கிறது.
ஒரு மாநில கட்சி உள்ள மாநில கட்சியாகத்தான் அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் மாநில கட்சியை வந்து அப்ப எதுக்கு
மாநில கட்சியாக தான். இல்ல, பாஜக இங்க எங்க சீன்ல இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல?
பாஜக சீன்ல இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க பாஜக தான் அதிமுகவை நாளா சின்ன பின்னமா உடைச்சிருக்கு.
தமிழ்நாட்டுல எங்க சீன்ல இருக்கு? ம்
பாஜக வந்து இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய இடத்துல இல்லைனாலும் தமிழ்நாட்டை சீரழிக்கக்கூடிய இடத்துல பாஜக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை சின்ன பின்னமாக்கின இடத்துல பாஜக இருக்கு. இந்த கட்சிகள் எப்படி எந்த திசை வழி போக்குல போகணும்னு சொல்ற இடத்துல வந்து பாஜக இருக்கு. இடி எல்லாத்தையும் தன் கையில வச்சுக்கின்னு யார் யார் என்னென்ன பேசணும், என்ன அறிக்கை விடணும், இன்னைக்கு என்ன நடக்கணும், நாளைக்கு என்ன நடக்கணும்னு சொல்ற இடத்துல இன்னைக்கு பாஜக இருக்கு.
ம்
செங்கோட்டையன் ஏன் என்ன பேசுறாரு, எடப்பாடி என்ன பேசுறாரு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரு, இப்ப என்ன பேசுறாருன்ற திசை வழி போக்கையே மாத்தி கொண்டிருக்கக்கூடிய இடத்துல தான் பாஜக இருக்கே தவிர, பாஜக வந்த பிறகு நம்ம எதிர்க்கணுன்றது இல்லை, வருவதற்கு முன்பாகவே வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் இந்தியா முழுமைக்கும் இந்த பாஜக எப்படியெல்லாம் சீரழிச்சிருக்குதுன்னு பார்க்கும்போது தமிழ்நாடு மட்டுமே அவர்கள் வந்து சிக்காத ஒரு மாநிலமா இருக்கு. இது பெரியார் மண்ணாகவும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி தீவிரமாக பணியாற்றக்கூடிய மண்ணாகவும் இது இருக்கிறதுனால அவர்களால் எந்த ரூபத்திலையும் உள்ள நுழைய முடியாத இருக்கிறதுனால எந்தெந்த வடிவத்திலையும் வள வரலாம்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க வரல, வந்த பிறகு எதிர்க்கலான்றது வந்து ஒரு பெரிய தப்பான ஒரு முன் உதாரணம். வரவே கூடாது, வருவதற்கு முன்பாகவே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும்போது அவங்க வரவே வராம தடுக்கு தான் நம்முடைய வேலை.
இல்ல, பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னா களத்துல நின்று போராடுறது. இப்போ அவங்க கூட மும்மொழிக்கு எதிராக தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. பிஎம் ஸ்ரீ சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அவங்க எதிராக தான் பேசியிருக்கிறாங்க. இதுல கூடுதலாக திமுக சேர்ந்து க கபட நாடகம் ஆடுகிறதுன்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதை தாண்டி பெரிய அளவுல எந்த இடத்துலையுமே பாஜகவுக்கு இணக்கமாகவோ இல்லை திமுக சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு இணக்கமாகவோ எங்கேயும் போலையே. நீங்க சொன்னீங்கல்ல திமுக எதிர்க்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட் வரும்பொழுது திமுக தவெகவை எதிர்க்குது, நாம் தமிழர் கட்சி தவெக எதிர்க்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் போற இடத்துலலாம் மேடையில் ஏதாவது ஒரு லைன்ல சேர்த்து விட்டு போயிடுறாங்க. நடிகர் ஆரம்பிச்சிருக்க கட்சி, நேற்று வந்தவர் காலாவதியான நடிகர்னு சொல்லி பேசுறீங்க. இப்படி எல்லா கட்சிகளுமே தவெக எதிர்க்கும் பொழுது அப்போ உங்களோட குரல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
இல்லை இல்லை இப்போ நீங்கள் தவெக வந்து நூறு சதவீதம் திமுகவை விமர்சிப்பதற்கு அவருக்கு அரசியல் ரீதியாக உரிமை உண்டு. அவங்க வந்து நூறு சதவீதம் விமர்சிப்பதில்லை. பிஜேபி விரும்புகிற மாதிரி பட்டும் படாமல் போகிறாங்கிறது தான் எங்களுடைய இது. திமுகவை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு உண்மையாகவே அந்த காரண காரியங்கள் உண்டு என்றால் நீங்கள் நூறு சதவீதம் வந்து நீங்கள் அதை வந்து விமர்சிக்கலாம், போராட்டம் நடத்தலாம், மக்களை திரட்டலாம். நீங்கள் இன்னும் இன்னும் வேகமாக நீங்கள் அது பண்ணலாமே.
ம்
ஏன் அது பண்ணாமல் இப்போ பிஜேபியோட அஜெண்டா மாதிரி நம்ம ஏன் செய்யணும் தான் எங்களுடைய கேள்வி. எங்களுக்கு பிஜேபியும் நீங்கள் எதிர்க்கணும், திமுகவையும் எதிர்க்கணும். இப்போ நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே இந்த கூட்டணியை சிதைக்காமல் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, எங்கள் குறைகள் இருக்கு, குற்றங்கள் இருக்கு, எத்தனையோ கசப்புகள் இருக்கு, இருந்தாலும் பிஜேபி இங்க வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக திமுகவுடைய எத்தனை குறைகளை கூட நாங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அதை வந்து பிஜேபி மதவாதமா மற்ற பிரச்சனைகளான் முன்னிறுத்து பார்க்கும்போது இந்த மதவாதம் இந்த தேசத்துக்கு எதிரானது என்கிற அடிப்படையில் பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது என்கிற அடிப்படையில் திமுக கூட்டணியை நாங்கள் கட்டி காத்து இந்த திமுக கூட்டணி தான் வெற்றி பெற வேண்டும் என்கிற எங்களுக்கு தேவை இருக்கிறது. அதனால அப்படி இருந்தாலும் கூட திமுக செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் மக்கள் மத்தியில் வந்து போராட்டங்களை நடத்துகிறோம், மறியல் நடத்துகிறோம். எத்தனையோ எங்களுக்கும் வந்து
டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்க செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டுமே கவனிச்சிருப்பீங்க அந்த செய்தியை. இது சம்பந்தமா விசிக என்ன அவங்களோட கருத்து என்ன? விசிகோட கருத்து?
அதான் அவர் சொல்லும் போது அப்படி மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. முன் உதாரணம் இல்லை, முகாந்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அது உண்மையாகவே அது உண்மையாக இருந்தால் அரசாங்கம் வெளியே கொண்டு வரலாமே. இப்போ அதுக்கு நாங்கள் எதுவும் தடையா இல்லையே. இது உண்மைன்னா நீங்கள் நாங்கள் நாங்கள் என்ன அதுக்கு வந்து தடை சொன்னால் பரவாயில்லையே. திமுக தவறு செய்தால் அந்த திமுக மேலே வந்து நடவடிக்கை எடுங்க, நாங்கள் வந்து அதுக்கு வந்து முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆனால் சும்மா வெறுமனுமே அவதூறு பரப்பி வீண் பழியை சுமத்தி வேணுமெனே சொல்லும்போது இந்த கூட்டணியின் பிம்பத்தை, அந்த மரியாதையை, அந்த ஒற்றுமையை, அந்த வலிமையை சிதைத்து எப்படியாவது வந்து இதை வந்து ஏதாவது ஒரு செங்கல்ல உருவிட்டா, இந்த கூட்டணியை சிதைச்சிட்டா பிஜேபி தலைமையில் இங்கு ஒரு ஆட்சி அமைக்கலாம். பிஜேபி அதிமுக தலைமையிலலாம் இல்லை, பிஜேபி தலைமையில் ஒரு ஆட்சி அமைக்கலாம்னு கனவு காண்றதுக்கு வந்து அதிமுகவும் துணை போகுது, மற்ற கட்சிகள் துணை போகுது, மறைமுகமாகவோ நேரடியாகவோ துணை போகுது தான் நம்ம வேடிக்கை பார்க்குறோம். அந்த வேடிக்கை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இப்படி வந்து அவங்களை விமர்சனம் பண்ண வேண்டியது இருக்கு. உண்மையாகவே வந்து விஜய் வந்து பிஜேபியை எதிர்ப்பதாக இருந்தால் நூறு சதவீதம் வந்து எதிர்க்கணும். வெறுமனமே வந்து அவர் வந்து பாயாசம் இது வந்து அதெல்லாம் சொல்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. அவர் நீ வந்து திமுகவையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கக்கூடாது. அவர் பிஜேபி பிஜேபியை எதிருங்க, திமுகவை திமுகவை எதிருங்க, இது வந்து கொள்கை அடிப்படையில் எதிருங்க, இது அரசியல் ரீதியாக எதிருங்க, ஒரு தப்பும் இல்லை. ஆனால் நீங்கள் ரெண்டுமே சரியா பண்ணல. திமுகவை கூட நீங்க முழுசா நீங்க வந்து எதிர்க்கல. திமுகவை நீங்கள் அரசியல் ரீதியாக எதிர்க்கணும்னு சொன்னா திமுக சரியில்லை, பெரியார் கொள்கைகளை அவங்க வழுவிட்டாங்க, நாங்க தான் சரியா இருக்கிறோம், நாங்க தான் திமுகவுக்கு மாற்றா பெரியார் கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கிற கட்சி தவெக தான் அப்படின்னு அவங்க சொல்லணும். இருமொழி கொள்கையில வந்து திமுக இப்படி வந்து சமரசம் செய்து இருமொழி கொள்கைகளை நாங்க தான் வந்து பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சியாக நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு வந்து இவங்க இருக்கணும். எந்த கொள்கையா இருந்தாலும் சரி, திமுகவை எதிர்க்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிற அதே சமயத்தில் எப்படி எதிர்க்கிறோம், எந்த விதத்தில் எதிர்க்கிறோம், திமுகவை டேமேஜ் பண்ண போறீங்களா, இல்ல திமுகவுக்கு மாற்று பெரியாரிய கொள்கைகளை, அண்ணாவுடைய கொள்கைகளை நாங்கள் தான் உயர்த்தி பிடிக்கிறோம், நாங்கள் தான் உண்மையான அரசியல் வாரிசு, நாங்கள் தான் உண்மையான கொள்கை வாரிசுன்னு சொல்ல போறீங்களா? நீங்க அரசியல் வாரிசு கொள்கை வாரிசுன்னு சொல்லாம அதுக்கு அரசியல் பண்ணாம திமுகவை ஒரு சும்மா ஒரு ஒரு மக்கள் மத்தியில் டேமேஜ் பண்ணணுன்ற எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. டேமேஜ் பண்ணி முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களே தவிர நீங்க உண்மையாவே அரசியல் பண்ண நினைக்கல, நீங்க சிஎம் கனவுல இருக்கீங்க. நீங்க சினிமாவில் மாசா இருக்கிற சிஎம். இது இந்த சிஎம்ன்றது வேற, சீஃப் மினிஸ்டர்ன்றது வேற. நீங்க திரையுலகில் நீங்க தான் சிஎம், சினிமா மாஸ் நீங்க தான். அதனால் திரையுலகத்தில் சிஎம்மா இருக்கலாம், அரசியல் உலகத்தில் சிஎம்மா வரணும்னா ஒன்று நீங்க எதிரிக்கு வந்து துணை போகிற ஆளாகவும் இருக்கக்கூடாது, துரோகத்துக்கு துணை போகிற ஆளாகவும் இருக்கக்கூடாது. பிஜேபி தப்பு பண்ணால் நூறு சதவீதம் தட்டி கேட்கணும். திமுக தப்பு பண்ணால் திமுகவுக்கு கொள்கை மாற்று, அரசியல் மாற்று நாங்கள் தான்றதை வந்து துணிச்சலாக நூறு சதவீதம் வெளியே வாங்க. அப்போ மக்கள் உங்களை கொண்டாடுவாங்க.
சரி, இந்த மாநாட்டுக்கு நான் மறுபடியும் வரும். நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியில thirumavalavan ஆட்சியில் இருந்தாலும் சாதிய வன்முறையை தடுக்க முடியாது, இருபத்தி நாலு மணி நேரத்தில் சட்டம் போட்டு தடுக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. கூடுதலாக நம்ம இந்த யுவராஜ் அந்த கோகுல்ராஜுடைய படுகொலை சம்பந்தமாக பேசும்போது, ஒரு குற்றவாளி பரோலில் வந்தால் அவரை கொண்டாடும் சமூகமாக உள்ளது, இது கேடான கலாச்சாரம் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அடிப்படை கோட்பாடே திமிரி எழு திருப்பி அடிங்கிற மாதிரியான விஷயங்களை மக்கள், அதாவது உங்களுடைய சிறுத்தைகளை ரொம்ப கூடுதலாகவே நீங்கள் உத்வேகப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு திடீர்னு வந்து thirumavalavan ஆட்சியில் இருந்தாலும் இதெல்லாம் ஒழிக்க முடியாதுன்னு சொன்னால் அவங்கள வந்து தொய்வை ஏற்படுத்தாதா? என்னடா திடீர்னு இப்படி சொல்றாருங்கிற மாதிரி ஏன் இந்த இரட்டை வேடம்ங்கிற வார்த்தையெல்லாம் கூட பயன்படுத்துறாங்க சமூக வலைதளத்துல.
இல்லை இது இல்லை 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 அதாவது என்னன்னா, அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். இந்த திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொன்னா ஏதோ கைகலப்புக்கு பேசுகிற வார்த்தை இல்லை அது. அது ஒரு கொள்கை ரீதியான, இன்னும் கேட்டால் அது வந்து ஒரு விடுதலைக்கான முழக்கம். அது அது எங்களுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. உலகம் முழுக்க யாரெல்லாம் விடுதலையை நேசிக்கிறாங்களோ அதுக்கான ஒரு முழக்கம் தானே தவிர ஒருத்தன் அடித்தா திருப்பி அடின்றது இல்லை. அது அறிவுபூர்வமாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, அதை நம்மளை ஒடுக்கும் போது அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு விடுதலைக்கான முழக்கம் அது. அது பா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அது பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். பிஜேபி வந்து உங்களை ஒடுக்கி நான் சொல்ற மாதிரி கேட்டாதான், இல்லைன்னா வந்து அன்புமணியை வந்து நான் வந்து கைது செய்வேன்னு சொல்லும்போது அதுக்கு நீங்கள் அடக்குமுறைக்கு எதிராக நீங்கள் வந்து எதிர்த்து திருப்பி அடிக்கணும், திமிரி ஏழணும்னு சொல்கிற முழக்கம் அது. எடப்பாடிக்கும் அதே முழக்கம் தான், தாவேக்காக இதே முழக்கம் தான், விடுதலை சிறுத்தைக்கு இதே முழக்கம் தான். அதனால் அந்த விடுதலை முழக்கம் என்பதை நீங்கள் பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய சனாதன சூழலில், இங்கே இருக்கக்கூடிய சாதிய சமூக கட்டமைப்பில், இங்கே இருக்கக்கூடிய நிலைமை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது பெரியார் மண்ணாக இருந்தாலும் இந்த யுவராஜ் வெளியே வந்து ஒரு கொலை செய்து விட்டோம், இது குற்றம், இது தவறு, இது மனித இனத்துக்கு எதிரானது, மனித குலத்துக்கு அவமானம் அப்படின்லாம் பார்க்காம, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன்றது கூனி குறுகக்கூடிய மனநிலை கூட இல்லாமல் அவன் செஞ்ச கொலையை அவன் வந்து நியாயப்படுத்தி ஏதோ வீரனை போல வெளியே வர்றதும், அதை இந்த சமூகத்தில் பல பேர், சில பேர் அல்லது சாதிய வன்மம் நிறைந்த சில பேர்லாம் ஒன்றா சேர்ந்து அவரை வரவேற்போம் தான் தப்பான கலாச்சாரம், தப்பான அந்த முன்னுதாரணம் நம்ம சொல்றோம். நம்ம
இது தப்பான முன்னுதாரணம், எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா அதே சமயம் இப்படி நடந்து வெளியே வந்து பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. நம்மளோட அந்த புகைப்படம் வீடியோலாம் பார்த்தோம். இப்போ வரைக்குமே முதல்வரோ அமைச்சர்களோ நீங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பலருமே இதை பத்தி பேசவே இல்லையே. அப்போ அவங்களும் கண்டு காணாம போறாங்க இல்லையா? நீங்க அதை பத்தி ஏன் வாய் திறக்க?
இல்லை கண்டுக்காம இல்லை, சில பேரை வந்து நம்ம வந்து பேசும்போது வந்து ஒரு பெரிய அவங்க பேசப்படணுன்றதுக்காக தான் அந்த கொலையை பண்றான். அவன் வந்து இந்த கொலை செஞ்சதுக்கு காரணமே அந்த மேற்கு மண்டலத்தில் நான் ஒரு பெரிய தலைவனாக வரணும், இப்படி வந்து ஒரு நல்ல மக்கள் பணி செஞ்சு மக்களுக்கான தலைவனாக வரணும் அப்படின்னு நினைக்காம பெரியார் பிறந்த அந்த மேற்கு மண்டலத்தில் பெரியாரிய கொள்கைக்கு எதிராக சனாதன கொள்கையை ஏற்றுட்டு சாதி வெறி பிடிச்சி யாரோ காதலர்கள் காதலிச்சாங்கன்ற ஒரே காரணத்துக்காக என்னுடைய சாதியில் இப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்லி அதன் பேரில் வந்து அவன் வந்து கொலை செய்து அப்பட்டமாக உலகத்துக்கே தெரிஞ்ச கொலையை அவன் வந்து கொஞ்சம் கூட கூடி குறுகி இல்லாமல் அவன் இருக்கிறான். எனவே அதை ஒரு சில நூறு பேர் தான் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அதை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ அங்கே இருக்கக்கூடியவங்க இப்போ திமுக கூட்டணியை வெற்றி பெற வச்சிருக்காங்க, பிஜேபி போன்ற அண்ணாமலை போன்றவங்களெல்லாம் மண்ணை கவ வச்சிருக்காங்கன்னு சொன்னா அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த சாதிய மேலாதிக்கம் கொண்ட அந்த சமூகத்தை சார்ந்தவங்க கூட வந்து சராசரி மனிதர்கள் எல்லாமே இதை வந்து ஆதரிக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய சாதியை நம்பக்கூடியவர்கள் கூட இதை ஆதரிப்பாங்களான்னா கட்டாயம் இருக்காது. சாதி வெறி பிடிச்ச மிருகங்கள் தான் இதை ஆதரிக்கிறதும் அதை உற்சாகமாக கொண்டாடுவதுமா இருக்கிறாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க வந்து விட்டு இருக்கலாம், கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கலாம். தினந்தோறும் நடந்துன்னு இருக்கு இது. தினந்தோறும் இது போல ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து அவங்க பண்ண முடியாது. சட்டம் உண்மையை நேர்மையான உண்மையாக நடந்து அவனுக்கு உண் உண்மையான வந்து தண்டனை கிடைக்கும் போது இதுக்கு பதில் அங்கே கிடைக்கும். நீதி வெல்லும் போது அவனுக்கான தண்டனை கிடைக்கும். ஒவ்வொரு நாள் அறிக்கையில் அவனை வந்து மேலும் பிரபலப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கத்தையே விளக்கத்தோடு ஒப்பிட்டு பார்த்தா கூட திருமா சொன்னார்ல, ஒரே நாள் இதை செயல்படுத்த முடியாதுன்னு சொன்னதா, ஒரே நாள் செயல்படுத்த முடியாதுதான். ஆனால் திருமாவளவனே முதல்வரானா கூட இதை செயல்படுத்த முடியாதுங்கிற ஒரு ஒரு வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாரு இங்கே?
இந்த சாதிய கட்டமைப்பு அப்படி இருக்கு. இப்போ நீங்க வந்து எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வந்தாலும், எவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு கொண்ட ஒரு தலைவராக இருந்தாலும், ஒட்டுமொத்த தமிழினத்திற்கே குரல் கொடுக்கிற இவர் தான் சொன்னாலும் சரி, நீங்க காவிரி பிரச்சனையா இருந்தாலும், முல்லை பெரியார் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை டங்ஸ்டன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் தமிழர்களுடைய பிரச்சனையில வந்து த தலைவர் திருமாவளவனுடைய குரல் பதிக்காத இடமே இல்லை என்று இருந்தாலும் இவரை தலித்தாவும் தலித் சமூகமாகவும் ஒரு தலித் பிரதிநிதியாகவும் பார்க்கக்கூடிய யதார்த்த கட்டமைப்பு இங்கே இருக்கிறதுனால நானே முதலமைச்சர் ஆனாலும் ஒரே நாளை மாற்றக்கூடிய கட்டமைப்பு சமூக யதார்த்தம் இங்கே இல்லை. அது வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கும் இருக்கு. நீ அது வந்து கலைஞருக்கே இருந்தது. அப்ப சமகாலத்தில் வந்து சமூக மாற்றத்தையும் நிகழ்த்தணும், ஒடுக்கப்பட்ட மக்களின் வலிமையும் நம்ம வந்து உயர்த்தணும், நம்முடைய அதிகாரத்துக்கும் நம்ம வரணும். இது மூணும் ஒரே நேரத்தில் வரும்போது தான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமே தவிர வெறும் நாளைக்கே முதலமைச்சர் ஒரு பேனாவில் வந்து நான் முதல்வரானால் முதல் கையெழுத்திட்டால் அப்படிலாம் வந்து சா ரெண்டாயிரம் வருஷ கணக்கு வழக்கை வந்து ஒரு கையெழுத்தில் வந்து மாற்ற முடியாது. ஆனால் ஒரு கையெழுத்து தொடர் பிரச்சாரத்தின் மூலிமா அந்த அதிகாரம் வந்து கட்டாயம் மாற்றும்.
இறுதியாக இந்த பாஜக வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதாவது இந்த நான் ஏற்கனவே நம்ம பேசின போல அந்த மது சம்மந்தப்பட்ட ஒரு முறைகேடு, ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு சம்மந்தமாக போராட்டம் நடத்துகிறாங்க. போராட்டம் நடத்துவதற்கு முன்பாகவே பல முக்கிய தலைவர்களெல்லாம் கைது செய்து மண்டபத்தில் வைக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடிந்தது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பாஜகவினர் போராடுவதை வரவேற்கிறேன்னு சொல்லி thirumavalavan பேசுறாரு. இதே வார்த்தையை நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருந்தாருன்னா ரெண்டு ஒரே டோன்ல இருக்குன்னு சொல்லி அதை வந்து பாஜக பார்த்தீங்களா பாஜக பி டீம் இப்படி ஒரே மாதிரி பேசுறான்னு சொல்லி நம்மளே பேசியிருப்போம். ஆனால் இன்னைக்கு திருமா பேசினாருன்ற பொழுது அது வேற மாதிரியான, அவர் வந்து பொது பிரச்சனைக்கு போராடுறாங்க, அதை நம்ம வரவேற்கிறோன்ற மாதிரி ஒரு டோனுக்கு போறது இது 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 இரட்டை வேடம் மாதிரி தெரியலையே இது.
இல்லை, பாஜக மேலே இருக்கக்கூடிய பெரிய விருப்பத்திலேயோ கரிசனையிலையோ பேசப்பட்டதில்லை.
ம்
ஆடு நனையுதுன்னு வந்து ஓனாய் அழற மாதிரி வந்து நாம் வந்து பிஜேபி வந்து தேசிய கொள்கையாகவே அறிவிக்கலாம். மோடி நினைத்தால், பிஜேபி நினைத்தால் ஒரே கையெழுத்தில் இந்தியா முழுமைக்கும் மதுவிலக்கை நாங்கள் அமல்படுத்துகிறோம்னு சொன்னால் தமிழ்நாடு உட்பட எல்லாமே வந்து முடிஞ்சிடும், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் அவங்க வேணுமினே வந்து மக்களை ஏமாற்ற மாயாஜாலத்தை வந்து மக்கள்கிட்ட தொடர்ந்து பண்ணின்னு இருக்கிறதுனால நாங்கள் வந்து மதுவிலக்கை வந்து நாங்கள் வந்து அதுக்காக வந்து போராட்டம் நடத்துகிறோம் போது, ஓ நீ பண்ணுறியா, நீ உண்மையாகவே பண்ணு, நீ உண்மையாகவே பண்ணால் நாங்கள் பாராட்டுறோன்றதை வந்து அது வஞ்சி புகழ்ச்சியாக தான் அவர் சொல்கிறார்.
ம்
வேணுமெனே அவன் பண்ண போகிறதில்லை. சோமபான சுறாபானத்தை கொண்டு வந்து இந்த மக்களை மயக்கி இவனுங்க வந்து சனாதனத்தை புகுத்தின கூட்டம் மதுவை ஒழிக்குமா? மதுவை வந்து யார் ஒழிச்சாலும் ஒழிக்கலனாலும் பிஜேபி ஒழிக்காது. இந்த மது ஒழிப்பு போராட்டம் என்பது வந்து இந்த மக்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அதுக்கு எதிராக தான் அவர் சொன்னார், நீ மது ஒழிப்பு போராட்டம் நடத்தினால் அதை நாங்கள் போ அந்த போராட்டத்திற்கு நாங்கள் வந்து பாராட்டுகிறோம்னு சொன்னார். நீ நடத்து, உண்மையாக நாங்கள் பாராட்டுறோம். இதை விட நீங்கள் வந்து மது ஒழிப்பை தேசிய கொள்கைகளை அறிவிங்க, நாங்கள் மோடிக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறோம். தேசிய கொள்கையாக தேசிய மது ஒழிப்பு கொள்கையை நீங்கள் வந்து அறிவிங்க, மோடி பிஜேபி அறிவிங்க. விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மோடிக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறோம்.
இல்லை, மதுவிலக்கை மாநிலமே அமல்படுத்தலாம். அதுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்காம நீங்கள் மத்தியில் இருக்கிறவங்க போயிட்டு நீங்கள் வந்து ஒரு கொள்கையை வரைவை கொண்டு வாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப மிகைப்படுத்துற மாதிரி தெரியல உங்களுக்கு.
மிகைப்படுத்தல இல்லை, ஒரு எதுக்கு ஒரு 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 முடிவு எடுத்தால் நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பொருந்தும் அது. இவங்க வந்து மாற்றி மாற்றி ஏற்கனவே போட்டு மக்களை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ம மன மது நோயாளிகளாக அவங்கள வந்து ஆக்கிட்டாங்க. கடந்த கால ஆட்சியில் வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால இப்போ ஒரே நாளில் வந்து அதை மூடுனா பல பிரச்சனைகள் வரும்னு வந்து மருத்துவர்கள் சொல்கிறாங்க, மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து மூணுன்றது வந்து எங்களுடைய நோக்கம். தமிழ்நாட்டில் நீங்கள் மூணு நாளும் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம், ஆந்திராவிலேருந்து வரோம். க கடந்த காலத்தில் வந்து ஆந்திராவிலேருந்து கொண்டு வர்றதுக்கு முடியாதா? இது நடந்திருக்கு. மது ஒழிப்பு இங்கே நடந்தப்போ இங்கே இருக்கக்கூடிய சாதி வெறியர்கள் சாராயத்தை காய்ச்சி வித்த வரலாறு தான் இங்கே இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து அரசாங்கத்தை வந்து ம மது ஒழிக்க சொன்னால், மதுவை மூட சொன்னால் ஜாலியாக எல்லாருமே சொல்லுவாங்க. விடுதலை சிறுத்தைகள் சொல்கிற மது ஒழிப்பு போராட்டமும் மற்றவங்க சொல்கிறதும் வேற வேற. அவங்க சாராயம் காய்ச்சறவனுங்க வந்து எங்கள் அரசாங்கத்தை வந்து டாஸ்மாக் கடையை மூட சொல்லுவான். அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. எனவே அது நிறைய தீர விசாரித்து நிறைய பேச வேண்டியது நிறையா இருக்குது இதில். இது இது வந்து நீங்கள் வெறுமனமே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் மூடிட வேண்டியது தானே அப்படின்னு சொன்னால் அப்படியெல்லாம் மது ஒழிக்க முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் மூடணும், இங்கே இருக்கிற சாதி வெறியர்கள் சாராயத்தை காய்ச்சத்தை நிறுத்தணும், பக்கத்து மாநிலத்தில் வர்றதை தடுக்கணும். இதுக்கு ஒட்டுமொத்தமாக இந்திய தேசமே ஒரு தேசிய மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தணும்.
சார், பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். நம்ம தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. நம்ம மறுபடியும் ஒரு அமர்வில் நம்ம பேசுவோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையும் தோழர். ரொம்ப நன்றி.